ஒருவர் மட்டுமே வாழ்ந்த கிராமத்தில் மீண்டும் கிராம மக்களை குடியமர்த்த விவசாயத்தை மீட்டெடுக்க ஆட்சியர் மற்றும் தன்னார்வலர்கள் முயற்சி. ஒருவர் வாழும் கிராமம் என சமீபத்தில் பரபரப்பு ஏற்படுத்திய நாட்டாகுடி கிராமத்தில் மீண்டும் மக்கள் குடியேற தொடங்கியுள்ளனர். மாவட்ட நிர்வாகமும் தன்னார்வலர்களும் இணைந்து கிராம சூழலை மாற்றி அமைத்து விவசாயத்தையும் மீட்டெடுத்து வருகிறார்கள். இதன் காரணமாக கிராமத்தை விட்டு வெளியேறுவர்கள் திரும்பவும் இந்த கிராமத்தில் குடியமர்ந்து விவசாய பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை அருகே உள்ளது நாட்டாகுடி கிராமம். உப்பாறு அருகே பசுமையாக இருந்த இந்த கிராமத்தில் சுமார் 70 குடும்பங்கள் 100க்கும் மேற்பட்டோர் வசித்து வந்த நிலையில் 120 ஏக்கருக்கு மேல் விளைநிலங்கள் உள்ளன. வானம் பார்த்த பூமியாக இருந்த இக்கிராமங்களில் வறட்சி, கால்நடைகள் தொல்லை, விளைபொருட்களுக்கு விலை கிடைக்காதது போன்ற காரணங்களால் பலரும் விவசாயத்தை கைவிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். காலப்போக்கில் தொடர் வறட்சியால் விவசாயம் பொய்த்து போனது. இதனால் கிராம மக்கள் பிழைப்பு தேடி மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட நகரங்களுக்கு இடம்பெயர தொடங்கினர். குடிநீர் தட்டுப்பாடு பெரும் பிரச்சனையாக உருவெடுத்தது. இப்படிப்பட்ட சூழலில் குற்றச் செயல்கள் அதிகரித்தன. இதனால் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு 70க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வந்த நிலை மாறி ஒருவர் மட்டுமே வசிக்கும் நிலை உருவானது. கிராமமே காலியானது பற்றி செய்தி பரபரப்பானது. விவசாயத்தை இழந்த அந்த கிராமத்தில் விவசாயத்தை மீட்டெடுத்து மீண்டும் பசுமையான கிராமமாக மாற்ற மாவட்ட நிர்வாகமும் தன்னார்வலர் திருச்செல்வமும் கிராம மக்களை இணைந்து விவசாயத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் இறங்கினர். வேப்பங்குளம் விவசாய மாடலில் முதல் வெளியூர்களில் குடியேறிய நாட்டாகுடி மக்களிடம் கடந்த 3 மாதங்களாக தொடர்ந்து பேசி வேப்பங்குளம் விவசாய மாடல் ஏற்படுத்திய வெற்றிகள் குறித்து விளக்கி முதல் கட்டமாக 30 குடும்பத்தினர் விவசாயம் செய்ய முன்வந்தனர். இப்போது 40 ஏக்கரில் விவசாயம் செய்வதற்கான பணிகள் தொடங்கியுள்ளன. முதல் பணியாக விவசாய நிலங்களில் உள்ள கருவேல் மரங்களை அகற்றுதல், குற்ற சம்பவங்களை தடுக்க சிசிடிவி கேமரா, கால்நடைகளால் விவசாயம் பாதிக்காமல் இருக்க 108 ஏக்கர் விவசாய நிலங்களை சுற்றி வெளிச்சுற்றில் கம்பி வேலி அமைத்தல், வரத்து கால்வாய் சீரமைத்தல் போன்ற பணிகளை முழு வீச்சில் செயல்படுத்தினர். கண்மாயில் போதுமான தண்ணீர், சீரான மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகளை மேம்படுத்தினர். தற்போது முதல் கட்டமாக 40 ஏக்கரில் விவசாய பணிகள் தொடங்கி உழவு, விதை, நெல் தெளிப்பது போன்ற பணிகள் நடைபெறுகின்றன. ஊர்கோடி தேர் இழுப்பதைப் போல கிராம மக்கள் ஒன்றிணைந்தால் வெற்றி கிட்டும் என்பதற்கு நாட்டாகுடி கிராமமும் உதாரணம். வேப்பங்குளம் விவசாய மாடல் நாட்டாகுடி கிராமத்துக்கு மட்டுமல்ல, இதே போன்ற சூழலில் உள்ள பல கிராமங்களுக்கும் வழிகாட்டும் என்பதை நிதர்சனம்.
என் பேர் ராமன். நாட்டாகுடி கிராமத்தில் இருந்த விவசாயி தான். விவசாயி இருக்கும்போது இந்த கிராமத்தில் சில சம்பவங்கள் நடந்துச்சு. அது நடந்ததுக்கு ஆட்சியார் அம்மா வந்து நேரடியாக வந்து பார்த்தாங்க. பார்த்து உங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ ஆனால் இப்படி இந்த சம்பவம் நடந்தவுடனே ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டாங்க. போனோடனே அப்போ அந்த அம்மா வந்து, நீங்கள் வாங்க, ஊரை விட்டு ஊருக்கு வாங்க, நாங்கள் வேண்டிய உதவியை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் இந்த கம்மா கால் வாய்க்கால் மடை இது எல்லாம் குறைபாடுகளை சொன்னோம். சரின்னு எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டாங்க. இப்போ சுற்றி வேலி போடணும்னு கேட்டோம். சுற்றி வேலி போட்டுக்கிட்டு இருக்காங்க. வேலி போட்டால் தான் விவசாயம் நாங்கள் பண்ணலாம், ஆடு மாடு பன்றி மற்ற இந்த இது எல்லாம் வந்து அழிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது போடுறதுக்கு சில நிதியில் இருந்து தான் இந்த ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிதி பற்றாக்குறையாக இருக்கிறதுனால கொஞ்சம் தூரம் போட்டாச்சு. இன்னும் போட வேண்டிய இடம் இருக்குது. அதை போட்டு முடிச்சுட்டா எல்லா மக்களும் திரும்பி வந்துடுவாங்க கிராமத்துக்கு. எல்லோரும் வந்து விவசாயம் பண்ணி குடியேற தருவாயில் இருக்காங்க. இப்போ.